சென்னையில் புறநகர் ரயில்களான மின்சார ரயில்களை பயணிக்கிறது அப்படின்றது கோடை காலங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடும் கூட்ட நெரிசலுக்கு நடுவில் இனிமேல் எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் ஈஸியாக பயணிக்கலாம். ஏன்னா வரும் மார்ச்லேருந்து சென்னையில் எலக்ட்ரிக் ஏசி ட்ரெயின்ஸ் ஓட போகுது. தாம்பரம் பீச் இடையே ஏசி மின்சார ரயிலில் பயணிக்க 95 ரூபாய் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. வர பிப்ரவரி 2வது வாரத்துக்கு அப்புறமா சோதனை ஓட்டம் நடக்க போகுது. chennai பெரம்பூர் ICF தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வந்த ஏசி மின்சார ரயில் ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. 12 பெட்டிகள் கொண்ட ஏசி மின்சார ரயிலில் ஒரே நேரத்தில் 5700 பயணிகள் வரைக்கும் பயணிக்க முடியும். 1320 பேர் இந்த ஏசி மின்சார ரயிலில் உட்கார்ந்தபடி பயணிக்க முடியும். இந்த ட்ரெயின்ஸை ICF நிறுவனம் 2 வாரங்களில் chennai கோட்டத்திடம் ஒப்படைக்க போறாங்க. இது பத்தி ரயில்வே அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, சென்னையில ஏசி மின்சார ரயிலுக்கான சோதனை ஓட்டம் பிப்ரவரி 2வது வாரத்திலிருந்து திட்டமிட்டிருக்கோம். முதற்கட்டமா chennai கடற்கரை டு தாம்பரம் வரைக்கும் இந்த ட்ரெயின்ஸ் இயக்கப்பட இருக்கு. மார்ச்ல இருந்து பிளான் பண்ணிருக்கோம். ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்ல இப்ப இறுதிக்கட்ட பணிகள் ICFல நடந்துட்டு இருக்கு. 12 பெட்டிகள் கொண்ட இந்த ரயில் வழக்கமான மின்சார ரயிலை விட அதிக பயணிகளை ஏத்திட்டு போகிற திறன் கொண்டவையா இருக்க போகுது. சீக்கிரமா இதை தெற்கு ரயில்வேக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக கடந்த 2022வது வருஷம் மும்பையுடைய புறநகர் ரயிலுக்கான கட்டண சலுகைகளை ரயில்வே அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஏசி மின்சார ரயில் சேவை தினமும் இயங்கிட்டு வருது. மேற்கு ரயில்வே திருத்தப்பட்ட கட்டணங்கள் அங்க வெளியிட்டாங்க. 9 கிலோமீட்டருக்கு 35 ரூபாய், 15 கிலோமீட்டர் வரைக்கும் 50 ரூபாய், 24 கிலோமீட்டருக்கு 70 ரூபாய், 34 கிலோமீட்டர் வரைக்கும் 95 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தெற்கு ரயில்வேவும் அதே கட்டணத்தை பின்பற்றினா chennai கடற்கரையிலிருந்து தாம்பரம் வரைக்கும் 28.6 கிலோமீட்டர் பயணத்துக்கு பயணிகளுக்கு ஒரு 95 ரூபாய் செலவாகும். இப்போ விம்கோ நகர் டு விமான நிலையம் வரைக்கும் 32 கிலோமீட்டர் பயணத்துக்கு chennai metro 50 ரூபா வசூலிக்கிறாங்க. ஸோ மும்பை அளவுக்கு கட்டணம் வசூலிக்கப்படுமா இல்லைனா குறைக்கப்படுமா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா chennai metro ரயில் பற்றியான அப்டேட்டை பார்த்துடலாம். chennai metro ரயில் திட்டம் செகண்ட் ஃபேஸில் metro நிலையங்கள் அமைக்கிற பணிகள் தீவிரமாக போயிட்டு இருக்கு. இதுல பூந்தமல்லி metro நிலையம் அமைக்கிற பணி இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. இந்த வருட இறுதியில பூந்தமல்லி metro ஸ்டேஷன் திறக்கப்படும்னு தகவல் வெளியே இருக்கு. சென்னையில ரெண்டாம் கட்ட metro 3 வழித்தடங்கள்ல கொண்டு வரப்பட இருக்கு. 118.9 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த metro பாதை கொண்டு வரப்பட இருக்கு. மொதல் கட்டத்துக்கு ஆலந்தூர் எப்படி மையமா இருந்ததோ ரெண்டாவது கட்டத்துக்கு OMR மையமா இருக்க போகுது. OMRல அமைக்கப்படுற metro பணிகள் 2027 முடிஞ்சு போக்குவரத்துக்கு தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. 2027க்குள்ள சிறுசேரியிலிருந்து பெருங்குடி வரைக்கும் இருக்கிற நேருநகர் வரைக்கும் metro இயக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது கட்ட metro ரயில் திட்டத்தில் நாலாவது வழித்தடத்தில் கோடம்பாக்கத்திலிருந்து போரூர் ஜங்ஷன் இடையே உயர்மட்ட வழித்தடத்தில் தூண்கள் அமைக்கிற பணிகள் 100% வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. போரூர் metro ஸ்டேஷன் கட்டுற பணிகள் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. இதோடைய ரூட் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சீக்கிரமா metro சேவை தொடங்கும். இன்னொரு பக்கம் மாதவரம் டு சிப்காட் வரையிலான பணிகளும் தீவிரமா போயிட்டு இருக்கு. இங்க நேரு நகர், கந்தஞ்சாவடி, பெருங்குடி, துரைப்பாக்கம், மேட்டுக்குப்பம், PTC colony, Okkiyampettai, Karapakkam, Okkiyam Thoraipakkam, Sholinganallur, Sholinganallur ஏரி 1, சோழிங்கநல்லூர் ஏரி 2, Semmancheri 1, Semmancheri 2, Gandhi Nagar, Navalur, Siruseri, Siruseri SIPCOT 1 மற்றும் சிறுசேரி சிப்காட் 2 ஆகிய ஸ்டேஷன்ஸ்லாம் இந்த பாதையில் வரப்போகுது. ஸோ இதுதான் சென்னை ஏசி ட்ரெயின் மற்றும் chennai மெட்ரோவுடைய அப்டேட்ஸ். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.